இது கேப்லரின் மூன்றாவது சட்டம், keplers third law தமிழில் கேப்லரின் மூன்றாவது சட்டம். ஒரு கிரகம் சூரியனைச் சுற்றும் காலத்தின் டி வர்க்கம் அதன் சுற்றுப்பாதையின் பெரிய அரை அச்சின் ஆர் கனத்திற்கு நேராக நிகரானது யு, அதாவது TR. தமிழில் விளக்கம்: ஒரு கிரகம் சூரியனைச் சுற்ற எடுத்துக் கொள்ளும் நேரம் அதிகரித்தால் அதன் சூரியத்திலிருந்து உள்ள தூரமும் அதிகமாக இருக்கும். இரண்டுக்கும் ஒரு நிரந்தரமான தொடர்பு உள்ளது. எளிய எடுத்துக்காட்டு, பூமி சூரியனை ஒரு வருடத்தில் சுற்றுகிறது. சனி சாட்டர்ன் மிகவும் தொலைவில் இருப்பதால் அது சூரியனை சுற்ற 29.5 ஆண்டுகள் எடுத்துக் கொள்கிறது. தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும், கருத்து தெரிவிக்கவும், சந்தா எடுக்கவும், புதிய வீடியோக்களை பெற மணியை கிளிக் செய்யவும்.